தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், உயர்வு மனப்பான்மை, இதுவும் வந்து இருக்கக்கூடாது. ஏன் கேட்டால் பணிவு என்பது இருக்க வேண்டும். நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா கிளாஸ் எடுக்கிறேன், ஏன்னா நான் ரொம்ப பணக்காரன், இப்படி நிறைய பேர் என்னன்னு கேட்டால் கொஞ்சம் ஏழையாக இருக்கிறவங்கள பார்த்தாலே பேச மாட்டாங்க. கொஞ்சம் உருவம் நம்மள மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. கொஞ்சம் படிக்கலை அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து ரொம்ப கிரேட் அப்படின்னு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட ஒரு திறமை இருக்கா, அதை பணிவோடு நம்ம வந்து மற்றவர்களுக்கு சொல்லித் தரலாம். இன்னொன்று, அந்த பணிவு தான் நம்மளை உயர்த்தி காட்டும். என்ன சொல்வாங்க, இவங்க எவ்வளோ படிச்சிருக்காங்க, ஆனாலும் எவ்வளோ பணிவாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, நம்மக்கிட்ட நமக்கு சொல்லித்தராங்க பாரு அப்படின்னு சொல்லி நம்மளை உயர்த்தி காட்டும். அதனால் பணிவு என்பது வேண்டும். ஏன்னா உனக்கு வாய்ப்பு இருக்கு, நீ பயன்படுத்திக்கிட்டே, நீ நல்லா படிச்ச, படித்ததை நான்கு பேருக்கு சொல்லித் தருகிறாயா? படித்த விஷயங்கள், நமக்கு தெரிந்த விஷயங்கள் நால்வருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி, இது மட்டும்தான் தர்ம வழி. இது மட்டும்தான் சொல்லுவாங்க இல்லையா, தர்மம் தலை காக்கும்னு சொல்லிட்டு. தர்மம்னா ஏதோ பத்து ரூபாய் இருபது ரூபாய் தருவது கிடையாது. நம்மிடம் உள்ள ஞானத்தை நாம் வந்து பாரபட்சம் பாராமல் அனைவருக்கும் நாம் வந்து அதை கொடுக்க வேண்டும். இன்னொன்று, நம்ம ஒரு ஒரு செயல் செஞ்சா அது நம்மளையும் நல்வழிப்படுத்தும், மற்றவர்களையும் நல்வழிப்படுத்தும். அந்த மாதிரி செயல்கள் செய்ய வேண்டும். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தேவையில்லை. இது இந்த மனப்பக்குவம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, தியானம், சுவாத்தியாயம், சத் சங்கம். ஒரு புத்தகம் படிக்கிறீங்க, அந்த ஞானத்தை நாலு பேருக்கு சொல்லுங்க. நம் ஞானம் மட்டும்தான் நம்மளுடைய நம்மை காக்கும், நம் கடைசி வரை வரும். இது எல்லாரும் செய்யணும்னா தொடர்ந்து தியானம் செய்வோம். நன்றி.